அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
மஹரு சம்பந்தமான கேள்வி. பெண்கள் வந்து மஹரு வந்து கேட்கும்போது ஹஜ்ஜு செய்ய கூட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாமா?
ம் சரி சரி.
மார்க்க சம்மந்தமாக.
அது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ மஹர் என்பது பெண்கள் கேட்கும் பொழுது என்னை ஹஜ்ஜுக்கு கூட்டு போங்க, அதையே நான் மஹரா ஏத்துக்கிறேன் இப்படின்னோ, இது வந்து மார்க் அடிப்படையில கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது போன்ற சில நிகழ்வுகளை நாம பார்ப்போம் முகநூல் வாயிலாக, பல பல செய்திகளின் வாயிலாக, அல்லது பல சகோதரர்களுடைய திருமணத்தின் மூலமாக கூட கேள்விப்படுவோம். பொண்ணுக்கு வந்து ஹஜ்ஜுக்கு கூட்டு போறதே மணமகன் மஹரா கொடுத்தாரு, உம்ரா கூட்டு போறேன்னு சொல்லி இருக்கிறாரு, அதுதான் மஹரு. குரான் சூறாவை ஓதி காண்பித்து அதையே மஹரா கொடுத்திருக்கிறாரு. இப்படியான செய்திகளை எல்லாம் நாம கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். இது மார்க் அடிப்படையில முதல்ல கூடுமா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இதையெல்லாம் நாமளே என்ன பண்ணுவோம்னா அருமை அப்படின்னு சொல்லி கூட நாம இது போன்ற வீடியோக்களை, இது போன்ற செய்திகளை பரப்பியிருப்போம். மாஷா அல்லா, சுபஹானல்லாஹ், இது போன ரொம்ப அருமையான விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் பரப்பியிருப்போம். அது உண்மையிலே இது மார்க் அடிப்படையில சரிதானா அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இஸ்லாம் திருமணத்துக்கு மகரை கட்டாயமாக்குகிறது. வாத்துன் நிசா சதுகாத்தேஹின்னு நெஹ்லா, மணமகன் மணமகளுக்கு மகர் என்கின்ற மணக்கொடையை வழங்க வேண்டும், இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம். இது இருந்தால்தான் திருமணம் என்பது செல்லுபடியாகும். மகர் என்பது கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இஸ்லாம் திருமணத்தினுடைய ஒரு மிக முக்கியமான கட்டாயமான அங்கமாக சொல்லி காட்டுகிறது. மகர் என்பது எப்படி கொடுக்கலாம்? மகரை பொறுத்தவரையில ஒரு மணமகன் தன்னுடைய அந்த மணமகள் எதை விரும்புகிறாளோ அதைத்தான் மகராக கொடுக்க வேண்டும். இது இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சட்டம். மணமகள் திருமணத்தின் பொழுது எதை விரும்புகிறாளோ அல்லது எவ்வளவு விரும்புகிறாளோ அதை கொடுப்பதுதான் மகர். இப்போ ஹஜ்ஜுக்கு கூட்டு போறது இதெல்லாம் சரியா அப்படின்னா, இதுக்கு முதல்ல எதை அடிப்படையாக வைத்து எந்த ஆதாரத்தின் அடிப்படையில இதை செய்யறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணி வருவாங்க. வந்து ரசூலுல்லாஹ் இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்களே வந்து பேசுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எனக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்றாங்க. அப்ப இன்னொரு நபி தோழர் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க விரும்புனீங்கன்னா நான் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படிம்பார். அப்ப ரசூலுல்லாஹ் உடனே என்ன கேட்பாங்கன்னா, உன்கிட்ட என்ன இருக்குது, மகராக நீ கொடுப்பதற்கு உன்னிடத்துல என்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அவர் வந்து என்கிட்ட எதுவுமே இல்லைம்பார். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவர் என்ன சொல்றாரு, எதுவுமே இல்லை அப்படிம்பார். நீ போய் உங்க வீட்டுல பார்த்துட்டு வா.
வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவார். இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே எதுவுமே இல்லை. திரும்ப அனுப்புவாங்க, திரும்ப நீ போய் பார்த்துட்டு வா, இல்ல எதுவுமே இல்லை. இப்படியே நடக்கின்ற பொழுது கடைசியில் அவர் எதுக்கு வருவார்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, என்கிட்ட இந்த ஒரு ஆடை தான் இருக்குது, இதை வேணா நான் மஹரா கொடுத்துட்டுமா அப்படின்னு கேட்பார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உன்கிட்ட இருக்கிறதே அந்த ஒரு ஆடை தாங்கிறேன், இந்த ஒரு ஆடையை நீ கொடுத்துட்டீன்னா நீ எதை உடுத்திப்ப, அதனால இதை கொடுக்கறதுக்கு அனுமதி கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து அப்படியே அமைதியாக அமர்ந்திருப்பார். கொஞ்ச நேரம் கழித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை வர சொல்லி அவர்கிட்டத்துல சொல்லி கேட்பாங்க, உனக்கு குர்ஆன்ல எந்த சூரா தெரியும்? அல்லாஹ்வுடைய தூதர் இந்தந்த சூறாக்கள் தெரியும், இதை அந்த பெண்ணுக்கு ஓத மனனம் செய்ய வைத்து அதையே நீ மகராக்கிக்க அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. இந்த செய்தியை ஆதாரமாக வைத்துத்தான் ஹஜ்ஜுக்கு அழைத்துட்டு போறத மகராகவும், உம்ராவுக்கு அழைத்துட்டு போறத மகராகவும், குர்ஆன் ஓதி குர்ஆன் சூறாவை மனனம் செய்வதை மகராகவும் இன்றைக்கு நடைமுறையில வைத்துக் கொடுப்பதற்கு இந்த செய்தியை தான் ஆதாரமா காட்டுறாங்க. ஆனா இது சரியான ஒரு ஆதாரம், இந்த ஆதாரம் இதற்கு பொருத்தமான ஆதாரமா என்று கேட்டால் பொருத்தமான ஆதாரம் கிடையாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹரை பொறுத்தவரையில ஒரு மெட்டீரியலாகத்தான் ரசூலுல்லாஹ் வந்து அதை நமக்கு ஏவுறாங்க. முதல் முதல்ல ரசூலுல்லாஹ் வந்து கொடுப்பது ஆப்ஷன் என்னன்னா மெட்டீரியலாகத்தான். ஒரு இரும்பு மோதிரமாவது உன்ட்டு இருக்குதான்னு ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு வா அப்படிம்பாங்க. உன்ட்ட ஒரு இரும்பு மோதிரமாவது இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வாம்பாங்க. அதுவும் இல்லம்பார் அவர். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மஹர் என்பதை ஒரு மெட்டீரியலாக கொடுப்பதைத்தான் வரவேற்றிருக்கிறார்கள், அதற்குத்தான் முன்னுரிமை அளித்திருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியிலிருந்து நம்மால் பார்க்க முடியுது. ஏன்னா அவர் ஃபர்ஸ்டே எதுவும் இல்லைன்றார். நீ மஹரா ஏதாவது கொடுக்கணுமே, கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்ற, இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக நீ சொல்ற அப்படின்னா இந்த பெண்ணுக்கு கொடுக்கறதுக்கு உன்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அவர் என்கிட்ட எதுவுமே இல்லைன்றார். எடுத்த எடுப்புலயே ஃபர்ஸ்ட்லயே அவர் என்ன சொல்லிடுறாருன்னா எதுவுமே இல்லைங்கிறார். அவ எதுவுமே இல்லைன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அப்படின்னா நீ குர்ஆனை அவங்களுக்கு மனப்பாடம் பண்ண வச்சுடு, அதுவே மகராயிடும்னு எடுத்த எடுப்புல ரசூலுல்லாஹ் அந்த ஆப்ஷனை கொடுக்கல. உன்கிட்ட என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாங்குறாங்க. ஏதாவது ஒரு பொருள் இருக்கும்ல வீட்டுல, ஒரு சின்ன கூடை கூடாவது இருக்கும்ல, ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், ஒரு பாத்திரமாவது இருக்கும், ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்குறாங்க. இல்லைன்ட்டு வர்றாரு. இரும்பு மோதிரம் ஏதாவது கிடக்குதான்னு பாரு. இரும்பு மோதிரங்கிறது சீப்பு, ரொம்ப அற்பமான ஒரு பொருள் தான், அந்த பொருளாவது இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்குங்கிறாங்க. அது கூட இல்ல அல்லாஹ்வுடைய தூதரேன்னு சொல்லும் பொழுதுதான் கடைசி ஆப்ஷனாகத்தான் ஒரு நிர்பந்த நிலைக்குத்தான் இந்த குர்ஆனை மனனம் செய்வதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அனுமதி அளிக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு இது போன்ற ஒரு சூழல்ல யார் இருக்கிறா யோசிச்சு பாருங்க. ஒரு இரும்பு மோதிரம் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு, ஒரு மெட்டீரியல், ஒரு சிறிய மெட்டீரியலை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு யாராவது இருக்கிறாங்களா? அப்படி இருக்கிறது இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் இந்த குர்ஆனை மனப்பாடம் பண்ண கொடுக்க சொல்லக்கூடிய அந்த அனுமதியை கடைசி நிலையாக எதுவுமே இவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்குத்தான் அனுமதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த செய்தியிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப ஏதாவது ஒரு மெட்டீரியலாக மகர் கொடுப்பதுதான் மார்க்கத்துல வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஆர்வமூட்டப்பட்ட விஷயமாக இருக்கிறது என்பதை இதிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்ப இன்னொன்னு இதை யோசிச்சு பார்க்கணும்.
இப்போ ஹஜ்ஜுக்கு கூட்டு போறேன்னு ஒரு ஒப்பந்தம், திருமணங்கிறது ஒப்பந்தம் தானே. ஹஜ்ஜுக்கு கூட்டு போறேன்னு மகர் எவ்வளவு கொடுத்தாரு மாப்பிள்ள? இல்ல மகர் கொடுக்கல, ஹஜ்ஜுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி இருக்கிறாரு, இதை எழுதி இருக்கிறாங்கன்னு வைங்க. இந்த ஒப்பந்தம் அங்க நிறைவேறுது. மக்கள் முன்னிலையில மணமகன் மணமகளை ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வதாக கூறி மகராக அதை ஆக்கி திருமணம் செஞ்சுக்கிறாரு அப்படின்னு சபையோர் முன்னிலையில ஒப்பந்தம் ஆகுது. இப்போ இவர் உடனே ஹஜ்ஜுக்கு கூட்டு போக முடிய அளவுக்கு, அதாவது ஒரு ஹஜ்ஜுக்கு இப்ப ஊர்ல இருந்து நம்ம ஹஜ்ஜுக்கு செய்ய வரணும்னா பிரைவேட்ல ஆறு லட்சம் ஆகுது. கவர்மெண்ட்ல போட்டா கூட இரண்டு தடவை மூன்றாவது தடவை நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் கூட நாலரை லட்சம் அளவுக்கு ஆகுது. அந்த அளவுக்கான சோர்ஸ் இவர்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறது பார்ப்பது கிடையாது. அதுக்கு சக்தி உள்ளவராக இவர் இருக்கிறாரா? ஒரு ஆறுல ரெண்டு பேருமே சேர்ந்து ஹஜ்ஜுக்கு போறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் கையில இருக்கணும். அந்த பன்னெண்டு லட்சம் பணம் மதிப்பு, அந்த பன்னெண்டு லட்சம் இவர்கிட்ட இருந்து இவர் வாக்குறுதி கொடுக்கிறாரா? அது தெரியாது. சரி, வாக்குறுதியை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோமே, இவர் கூட்டு போற காலத்துல அந்த பணம் இவர்கிட்ட இருக்குமா? சொல்ல முடியாது. அப்ப வாக்குறுதியாக கொடுப்பது என்பது அது ஒரு மாயையாகத்தான் இருக்குதே தவிர அல்லாஹுடைய தூதரவர்கள் சொன்னதை போல ஒரு மெட்டீரியலாக இல்லை. என்ன செய்யலாம்னா ஹஜ்ஜுக்கு என்ன செலவாகுமோ அந்த பணத்தையே மகராக எழுதிடலாம். கடை இதுதான் அவங்களுக்கு விருப்பம் அப்படின்னா அவங்க கடைசி ஆப்ஷனா எதை வச்சுக்கலாம்? ஹஜ்ஜுக்கு எவ்வளவு? ஆறு லட்சம். இந்த ஆறு லட்சத்தை மகரா வச்சுக்க, ஆறு லட்சத்தை மகரா கொடுத்துட்டாருன்னா அது அந்த பெண்ணுடைய சொத்தா போயிடுது. அதுல அவங்க ஹஜ்ஜு செஞ்சுக்கலாம், என்னன்னாலும் செஞ்சுக்கலாம். அதுல வந்து இவர் மணமகன் கேள்வி கேட்க முடியாது. அப்ப ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்கின்ற ஒரு வாக்குறுதியை மட்டும் மகராக ஆக்க முடியுமான்னு கேட்டா அதுக்கான அனுமதியை இஸ்லாம் என்ன செய்யல, வழங்கல. இன்னொரு கோணத்துல இதை சிந்திச்சு பார்க்கணும். இப்ப குலா நடக்குதுன்னு வைங்களேன், குலா பெண் சார்பாக விவாகரத்து செய்யப்படுறாங்க, குலா விடப்படுறாங்க. இப்ப மகரை திரும்ப கொடுக்கணும். ஹஜ்ஜுக்கு கூட்டு போறோன்னு இவர் திருமணம் முடிச்சிருக்கிறார். இப்ப மகரை திரும்ப கொடுக்கணும். எப்படி கொடுக்கிறது? அந்த மதிப்பை தான் இவங்க கொடுத்தாக வேண்டியதா இருக்குது. இவங்களும் வாக்குறுதியை மட்டும் கொடுத்துட முடியுமா? நீ உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்த, நான் உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன், நான் என்ன பண்றேன், உன்னை ஹஜ்ஜுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட முடியுமா? அப்ப மகரை திரும்ப கொடுக்கணும்னா என்ன செஞ்சாகணும்? இவங்க மெட்டீரியலா கொடுக்க வேண்டியது இருக்கு. இப்ப ரிட்டர்ன் பண்ணணும். ரிட்டர்ன் பண்றது எப்படி பண்ணுவாங்க? நான் உன்னை மக ஹஜ்ஜுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப அந்த பண அதுக்கான தொகையை வேணா கொடுக்கலாம். அப்ப அதே மாதிரிதான் மகராக பெறுவதாக இருந்தால் அது ஒரு மெட்டீரியலாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சில இடங்கள்ல பார்த்தோம்னா இது மாதிரி திருமணம் பண்ணிடுறாங்க. திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன உம்ரா அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிதான் திருமணம் முடிச்சாரு, இன்ன வரை உம்ராவுக்கு அழைச்சிட்டு போகவே இல்லை, குழந்தைன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நாள் ஓடிக்கிட்டே தான் இருக்குதே தவிர இன்ன வரை அழைச்சிட்டே போகல. இப்படியான புகார்கள் எல்லாம் வருகிறது. அப்ப எதை யோசிக்கணும்? ரசூலுல்லாஹ் எதை வழிகாட்டினாங்க? மெட்டீரியலை தானே வழிகாட்டினாங்க.
ஒரு இரும்பு மோதிரமாவது இருக்குதான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்கல்ல. அப்ப அதைத்தான் நாம முதன்மையான விஷயமாக கொள்ள வேண்டும். எதுவுமே இல்லை என்கின்ற பொழுதுதான் இந்த குர்ஆன் வசனத்தை கற்றுக் கொடுப்பதை ரசூலுல்லாஹ் ஆகுமாக்குனாங்க. அப்ப ஒண்ணு உங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட என்ன செய்யலாம்? அந்த ஹஜ்ஜுக்கு செல்வதனால மதிப்பு என்ன? ஆறு லட்சம் ஏழு லட்சமா? அந்த ஆறு லட்சம் ஏழு லட்சத்தை ஒரு அவர்களுக்கு அதையே ஒரு மகராக கொடுத்துட்டோம்னா அது அவருடைய சொத்தாயிடுது. யாருடைய? பெண்ணுடைய சொத்து. மகர்ங்கிறது நமக்கு உரிமை கிடையாதுல்ல. நாம கொடுத்துட்டோம்னா அது அவங்களுடைய சொத்து. அவங்களுடைய சொத்துனா அவங்க அந்த காசை வச்சு விரும்பினா ஹஜ்ஜுக்கு போகட்டும், விரும்பினா அதை நகையாக்கிக்கட்டும், அதை எது வேண்டுமானாலும் அவங்க பயன்படுத்திக்கலாம். அது அவர்களுடைய சொத்து என்று ஆகிவிடுகிறது. இது போன்ற ஒரு மெட்டீரியலாக கொடுப்பதை தான் இஸ்லாம் அனுமதிக்கிறதே தவிர இப்படி வாக்குறுதிகளாக கொடுத்து விட்டு அந்த வாக்குறுதிகள் காற்றில் பறப்பதை போல எதுவும் இல்லாமல் ஆவதை போல ஒரு நிலையை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. இன்றைக்கு பெரும்பாலும் கொடுக்கப்படுகின்ற இது போன்ற வாக்குறுதிகள் எல்லாம் அப்படியே காற்றில் பறந்து விடுகிறதே தவிர அது நடைமுறைக்கு வருவது என்பது சில இடங்கள்ல தான் வருது. அதனாலதான் இஸ்லாம் அதை ஆர்வம் ஊட்டல. எதுவும் இல்லாத நிலைக்குத்தான் குர்ஆனை கற்றுக் கொடுக்க சொல்றாங்க. அப்ப இதைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர எதுவும் இல்லாம நிலையில யாராவது இருக்கிறாங்களா இன்னைக்கு? அன்றைக்கு அந்த நபித்தோழர்கிட்ட ஒரு இரும்பு மோதிரம் கூட இல்லைன்ட்டு வர்றாரு. வீட்டுல எந்த பொருளுமே என்கிட்ட இல்லைன்ட்டு வர்றாரு. அந்த நிலையில யாராவது இருக்கிறாங்களா? அந்த நிலையில யாரும் கிடையாது இன்றைக்கு. அப்ப நம்ம இடத்துல எது இருக்கிறதோ அதை ஒரு பொருளாக ஒரு மெட்டீரியலாக கொடுப்பதுதான் இஸ்லாத்துல ஆர்வமூட்டப்பட்ட விஷயமாக இருக்கிறது என்பதை இதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.